வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கரெக்டாக வெண்டைக்காய் தோட்டத்தில் இருக்கோம். உள்ளே நுழைஞ்சு கரெக்டாக நுழையும் போது தலைவன் வந்துட்டு அப்படியே எங்களுக்கு சிக்னல் கொடுத்தான். வா பாரு பாரு என்ன பாரு, தோட்டத்தை எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தான். இவன் பண்ண வேலையை பார்க்குறீங்களா? ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு வச்சுட்டான். இலையை ஃபுல்லாக தின்னு வச்சுட்டான். குருத்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டான். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு பெரும் துயரமாக இருக்கக்கூடியது ஓ இவன் தான். இந்த பையனை என்ன பண்ணுறது? இவனை சும்மா விடலாமா? இவனை கொன்னே தீரணும். அதுக்கு ஒரு அருமையான காம்பினேஷனோட வரேன். தோட்டத்தை பார்ப்போமா?